மற்ற சமூகங்கள் உருவான வரலாறு உண்டு ஆனால் நமக்கென்று ஒரு வரலாறு உண்டு வரலாறு வாதாபி என்ற அசுரனை அழிப்பதற்கு சம்புமா முனிவரை யாகம் செய்ய சொல்லி அந்த குண்டத்தில் வன்னி பூச்சை போட்டு நெருப்பை உண்டாக்கி சிவபெருமான் பார்வதி இணைந்து நின்று தனது நெட்டிக்கண்ணில் இருந்த நீரை தாமரை குண்டத்தில் போட அந்த அக்னி குண்டத்தில் வீரவானோடு வெள்ளப்பதனை தோன்றிய வந்தான் வீரவண்ணிய மகாராஜா அவன் வழி வந்தவன் இந்த வீரவண்ணியர் கூட்டம் சிவபெருமான் சொல்கிறார் சம்பு மகாமொழி யாகத்தில் உருவானதால் உனது ஓத்திரம் சம்பு மகரிஷி ஓத்திரமாகும் வன்னி நெருப்பில் நீ உருவானால் நீ என்று அழைக்கப்படுவாய் சிவபெருமானும் பார்வதியுமே நமக்கு தாயும் தந்தையுமாவும் முருகனும் விநாயகரும் உனக்கு சகோதரர்கள் விஷ்ணு நமக்கு மச்சான் வீரவன் எனக்கு செய்ய முடிவு செய்வார்கள் தேவேந்திரன் என்ற இளைய பெண் மந்திரமாலாவை வீரவன் எனக்கு திரும்ப செய்து வைக்கிறார்கள் இந்த வரலாறு புராணத்தை நாங்கள் சொல்லவில்லை இந்து மதம் சொல்கிறது ஆக அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் தான் வீர வன்னிய குல என்றால் அரசு குலத்தவன் இது நாட்டை ஆண்டவன் எங்களை அழிக்கிற சக்தி எதுவும் கிடையாது அக்னியில பிறந்த நாங்க நான் அக்னியில சொல்ல முடியுமா சொல்லு வாதாபி யாரு

சீதை கலங்கம் என்று நிரூபிக்க ராமர் அக்னியில் இறங்கச் சொல்கிறார் சீதை அக்னியில் இறங்கி தான் குற்றமற்றவள் என்பதை நிரூபிக்கிறார் ஆக சீதை அக்னியில் வருகிறார் துரோபதி அக்னியில் வரும்போது இந்த வன்னியன் அக்னியில் வந்தது இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது ஆக அக்னியில் பிறந்த நாங்க எங்கள் அழிக்க யாராலும் முடியாது வன்னிய புராணத்தை பையன் சொல்ல முடியாது சூரனை சம்காரம் செய்த விழா நடக்கிறது திருச்செந்தூர்ல சூரனை சம்காரம் செய்தது சூரனின் தங்கை அஜமுகி துர்வாச முனிவரோடு இணைந்து வாதாபி வில்லவன் என்ற இரண்டு குழந்தைகளை பெற்றெடுக்கிறார் வில்லவனை அகத்திய முனிவர் அழித்ததாக வரலாறு இருக்கிறது வாதாபி வீரவந்தியன் அழித்தான் என்ற வரலாறு இருக்கிறது புராணம் உள்ள சாதி வீரம் உள்ள சாதி வீர குல சத்திரியனா சத்திரியன் என்றால் அரச குலத்தவன் படை நடத்தி பாராண்ட பேரினும் கங்கை வரைக்கும் படையெடுத்துச் சென்றான் கங்கை கொண்டான் கதாரத்தியம் என்றான் ராஜேந்திர சோழன் ஈரத்தை ஆண்டான் பாயும் புலி பண்டார வண்டியன் திருவண்ணாமலை கோவிலை கட்டியவன் வல்லாளராசன் என்ற வன்னிய மன்னன் திண்டிவனத்தை ஆண்டிய நல்லிய கோடான ஒரு வன்னிய மன்னன் திருப்பதி கோயில் கட்டிய தொண்டை மன்னன் இப்படி ஆண்ட சாதி நாங்கள் சேர சோழ பல்லவ சம்புராய மனின் வழி தோழர்கள் படை நடத்தி பாராண்ட பேரினம் வன்னியகுல சத்திரியனம் வெள்ளக்காரனை வந்தபோது வெள்ளையனை வெளியேறு என்று வீரத்தோடு போராடியதனால் போர்க்களத்தை பார்த்ததனால் விவசாயிகளாக கிராமத்தில் ஏழ்மையாக இருந்தது நாங்கள் ஆண்ட சாதி